அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். உங்கள் நண்பன் 9468. இப்போ எங்கே இருக்க பார்த்தீங்கன்னா, ஒரு பெங்களூரில் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடம் இட்டமடுன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஓம் சக்தியில் வந்து கஞ்சி வாய்த்தல், அப்புறம் பார்த்தீங்கன்னா தீ செட்டி ரெண்டுமே இன்றைக்கி அந்த விழா தான் வந்திருக்கோம். ஸோ அந்த விழாவோட பதிவு போய் சரிங்களா, கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. அதே மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம பதிவை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா, வாங்க பதிவுக்குள்ளே போய் பார்ப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சக்திமார்கள் எல்லாமே வந்து தீச்சட்டி கையில் எடுத்துகிட்டு ஊர்வலமாக கிளம்பிட்டாங்க. அதை தான் நம்ம பதிவில் பார்க்குறோம். ஸோ வாங்க, அப்படியே இவங்க எது வரைக்கும் போயிட்டு வராங்கன்றதை நம்மளும் கூடவே பயணித்து போய் ஊர்வலமாக போயிட்டு கடைசி வரைக்கும் போயிட்டு நம்மளும் திரும்பி வருவாங்க. நல்ல கையில் நல்ல வெயிலுங்க இன்றைக்கி. நல்ல வெயிலில் வந்து அம்மாவோட சக்தியால் எல்லாமே கையில் தீச்சட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. வாங்க பதிவில் பார்க்கலாம். வாங்க நம்மளும் இவங்க கூடவே இந்த ஊர்வலத்தோடனே போயிட்டு நம்மளும் இவங்க எது வரைக்கும் போகிறாங்கன்றத நம்மளும் போய் கடைசி வரைக்கும் போயிட்டு பார்ப்போம். அப்படியே பதிவு, நம்ம பதிவை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் கையில் தீச்சட்டி எடுத்துகிட்டு அம்மாவோட சக்தியால் அவ்வளோ பிரமாதம், அவ்வளோ ஆர்வமாக போகிறாங்க பாருங்கள். பார்க்கறதுக்கே ஒரு கண் குளிர காட்சியாக இருக்குது. அம்மாவோட தரிசனமே வேறு லெவலாக இருக்குங்க. வாங்க பார்ப்போம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஆன்மீக ஊர்வலத்தில் வந்து ஆண்களும் வந்து கலந்துக்கிட்டு தீச்சட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? பெண்கள் முன்னாடி போயிட்டாங்க, ஆண்கள்லாம் பின்னாடி வந்துட்டுருக்காங்க. அவங்க ஒரு குரூப்பே வந்துட்டுருக்காங்க. ஸோ எல்லாமே இந்த ஊர்வலத்தை சேர்ந்தவங்க தான் அவங்களும். அதை தான் பார்க்குறோம் பதிவில்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, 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 ஓம் சக்தி.
பார்த்தீங்கன்னா சரியான வெயிலுங்க இன்றைக்கி. இந்த வந்து பார்த்தீங்கன்னா சரியான வெயில். ஸோ எல்லாமே தீச்சட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. சரியான புகை மண்டலமாகுது பாருங்கள் ரோடு ஃபுல்லாகவே. ஸோ அதையும் பொருட்படுத்தி அவ்வளோ சக்தி பக்தியோடு வந்து கொண்டு போகிறாங்கனாக்கா, அது அம்மனோட தரிசனமே வேறு லெவலுங்க. அது வேறு லெவலு. அம்மா வந்து அம்மா அம்மா தாங்க எப்பவுமே. சக்தி வாய்ந்த அம்மா. நீங்களும் பாருங்கள். அப்படியே வாங்க போவோம். இது தாங்க இட்ட மடுவோட ஓம் சக்தி மன்றம், சரிங்களா? என்ன ஒரு கோயில் மாதிரியே ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் எட்டு மடுவோட ஓம் சக்தி மன்றம். ஸோ இது உள்ளார தான் போயிட்டு நெருப்பு தீச்சட்டியெல்லாம் வந்து உள்ளே வந்து உள்ளே அம்மனை போய் சுற்றி காமிச்சிட்டு அப்படியே வெளியில் வராங்க எல்லாமே. ஸோ அப்படியே வெளியில் வந்துட்டுருக்காங்க. நம்மளும் கடைசியாக கொஞ்சம் உள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி, மூலஸ்தானம் எப்படி இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம் வாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக பூ ஜோடிப்பு அலங்காரம்லாம் வேறு லெவலாக இருக்குதுங்க, வேறு லெவலாக இருக்குது. வாங்க பார்ப்போம். அதை தான் பார்த்துட்ருக்கோம். எல்லாம் உள்ளே போய் சுற்றிட்டு வெளியில் வந்துட்டுருக்காங்க. அதை தான் நம்ம பதிவில் பார்த்துட்ருக்கோம். நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஒரே புகை மண்டலம் ஆகிப்போச்சுங்க. தீச்சட்டி கையில் கொண்டு போயிட்டு வராங்க ஜனங்க. ஸோ அந்த அளவுக்கு புகை மண்டலம் ஆகிப்போச்சு. அதை தான் நம்ம பதிவில் பார்க்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம பதிவுக்கு ஆதரவு கொடுங்க. சின்ன குழந்தைங்க, சின்ன பசங்க வந்து எல்லாம் தீச்சட்டி கொண்டு வராங்க பாருங்கள். கண்டிப்பாக பாருங்கள்.
ಬಂದ್ಬಿಡಿ, ಬಂದ್ಬಿಡಿ. నాన్న, మీరు సైడ్‌కి వచ్చేయండి.
இப்போ நம்ம உள்ளே வந்துட்டுங்க. உள்ளே வந்து மூலஸ்தானம் பார்க்கலான்னு வந்தாக்கா, மூலஸ்தானம் வந்து அம்மன் சிலை இல்லை, அம்மாவோட ஃபோட்டோ தான் வச்சுருக்காங்க. ஸோ, அம்மாவோட ஃபோட்டோ தான் இருக்குது. அதை தான் நம்ம பதிவில் பார்க்குறோம். இந்த புகை சூழ்ந்தனால உள்ளே வந்து கலர் லைட் எரியுது. ஸோ, கொஞ்சம் வெளிச்சத்தில் கம்மியாக தான் தெரியுதுங்க. இருந்தாலும் வேறு லெவலுங்க ஜோடிப்பெல்லாம். இப்போ பூ பாருங்க, என்ன அருமையாக ஜோடி வச்சுருக்காங்க மேலே. வேறு லெவலுங்க பூ ஜோடிப்பு. அப்படியே வந்து அம்மாவை உள்ள கருவறையில் அம்மாவை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் போகலாம் வாங்க.
ಬನ್ನಿ ಬೇಗ.
இப்போ நம்ம வந்து கஞ்சி வாங்கி, கிளாஸில் வாங்கி கஞ்சி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. ஸோ, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தாங்க இருக்கோம். இப்போ மறுபடியும் கோயிலேருந்து இங்கே தான் வந்திருக்கோம். ஸோ, இங்கே அன்னதானமும் நடந்துகிட்ருக்கு. அன்னதானம் வாங்குறதுக்காக எல்லா பக்திமார்களும் அன்னதானம்லாம் வாங்கிட்டு, கூடவே கஞ்சி வந்து கஞ்சி கிளாஸில் கொடுக்குறாங்க. ஸோ, கஞ்சியை வாங்கி கிளாஸ்லேருந்து வாங்கி குடிச்சிட்டு நல்லா சந்தோஷமாக, அழகாக சந்தோஷமாக அன்னதானத்தை வாங்கிட்டு எல்லாமே போயிட்டுருக்காங்க. ஸோ, அதை தான் நம்ம பதிவில் பார்க்குறோம். நம்ம கிட்டத்தட்ட நம்ம கடைசி பதிவில் கடைசி வந்தாச்சுங்க. பாருங்கள், எல்லாமே வாங்கிட்டு போயிட்டு வெளியே உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப மக்கள் ஆரவாரத்தோட, பசி பட்டினி எல்லாமே அந்த அளவுக்கு வயிறு நிறைஞ்சி, ஊர்வலம் முடித்து வயிறு நிறைஞ்சி சாப்பிட்டு கிளம்பக்கூடிய நேரத்தில் அவங்க எல்லாம் கிளம்பிட்டுருக்காங்க. ஒருத்தர் கிளம்பி.
ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கும் வரை உங்களுடன் உங்கள் நண்பன் 9468 பாய் சியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.